வணக்கம் என் அன்பான சொந்தங்களே, எல்லாரும் என் வீட்டு திருமணத்துக்கு வந்ததுக்கு மனமார்ந்த நன்றியப்பா.
அன்பின் பின்னே தகப்பனின் கண்டோர் தந்தை சொல்மிக்க
டே மகனே சந்துரு, உன்னை விட்டு போயிட்டு நினைக்காதப்பா. நான் உன் கூட தான்ப்பா இருப்பேன், உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பேன்ப்பா.
உயிரணுவில்
நான் உன் கூட இல்லைனாலும் உன்னை செல்வாக்காக வாழ வைப்பேன்ப்பா.
நான் உன்
நீயும் என் மருமகளும் கண்ணு இமையுமாகவும் நகமும் சதையுமாகவும் நூறு ஆண்டு காலம் நல்லபடியாக வாழ அப்பாவின் வாழ்த்துக்கள்ப்பா. டேய் மகனே சந்துரு, தைரியமா இரு, நான் உன் கூடயே இருப்பேன். சரியாப்பா?
தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை.
சந்துரு, சந்துரு, டே சந்துரு, நீயே மருமகளும் நல்லா இருக்கும்டா, அப்பாவோட ஆசைடா. நிறுத்துங்கப்பா நல்லபடியா.
நான் உன் நகலல்லவா? காயங்கள்.
மன்னவன் சாகிறான், கைகள் கட்டி பார்க்கிறாய்.